Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாருமே இல்லை என்று ஏக்கத்தோடு அமர்ந்திருக்கிறாயே, இதை இந்த வாராகி கேட்டால் துடித்து போவேன் என்று உனக்கு தெரியாதா? இந்த வாராகி உனக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, உற்ற துணையாக, உன் சகோதர சகோதரியாக இருக்கிறேன். ஆனால் இன்னுமா நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை? இப்படி நீ புரிந்து கொள்ளாமல் எப்பொழுது பார்த்தாலும் கவலையாக இருந்தால் இந்த வாராகி துடித்து போவேன் என்று உனக்கு தெரியாதா? உன் கண்ணுக்கு தெரிந்தால்தான் அது உண்மை என்று நினைப்பாயா? ஒருவன் உன்னிடம் பாசமே இல்லாமல் ஆனால் உன்னிடம் வந்து நடிப்பது போல் அழுதால் அது உண்மையென்று உனக்கு தோன்றிவிடுமா? இப்படி நமக்காக அழுகிறார்களே, இவர்கள்தான் நமக்கு உண்மை என்று புரிந்து கொள்வாயா? உனக்கு பின்னால் போய் அவர்கள் சிரித்து கொண்டிருப்பதும் நீ அழுவதை பார்த்து ஏளனம் செய்வதும் உனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எந்த விஷயத்தை நல்லதாக இருக்கிறது, எந்த விஷயத்தில் தீமையாக இருக்கிற இருக்கிறது என்று உன்னை சுற்றி என்னென்ன நடக்கிறது, உனக்கு பின்னால் என்ன நடக்கிறது, உனக்கு முக முகத்திற்கு முன்னால் என்ன நடக்கிறது, அனைத்தையுமே உற்று நோக்கி கொண்டிருப்பேன் இருக்கும் இந்த வாராகியிடம் இப்படி ஒன்றுமே இல்லாதது போல் நீ அமர்ந்திருக்கலாமா? நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே உனக்கான அனைத்தையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ இப்படி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த வாராகி கலங்கி தவித்து விடுவேன் என்று உனக்கு தெரியவில்லையா? ஒரு குழந்தையை அழு அழும்பொழுது நிச்சயமாக தாயானவள் துடித்து போவாள். அப்படி இருக்கும் பொழுது உன் முக வாட்டத்தை பார்த்து நான் எப்படி நீ என்னத்துக்காக இப்படி இருக்கிறாய் என்று எப்படி என்னால் கேட்காமல் இருக்க முடியும்? உன்னுடைய சோகமானது எந்த ஒரு நிலையிலும் என்னை பாதிக்கும் என்று உனக்கு தெரியாதா? ஆனால் இந்த சோகத்திற்கு நீ காரணமாக இருக்கும் பொழுது அது யார் என்று நீ உணர்ந்தால் அவர்கள் உன் உனக்கான பாவ செயல்களை சுமக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? ஒருத்தர் அழுதாலும் ஒருத்தர் சிரித்தாலும் அது யார் மூலமாக என்று கணக்கெடுக்கப்படும். அதன் மூலமாக அவர்களுக்கு நல்லதோ தீயதோ அவர்களை வந்து சேர்ந்துவிடும். அதனால் நீ இப்பொழுது நடக்காத ஒரு செயலுக்காக உன்மேல் பழியோ உன்மேல் துன்பமோ வந்து விழுந்து நீ கண்ணீர் வடித்தால் அந்த பாவ செயலானது அவர்களை பாதிக்கும். அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்களுக்கு அந்த விதியின் விளையாட்டு ஆட ஆரம்பித்துவிடும். அது தெரியாமல் மற்றவர்கள் வாழ்க்கையில் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நினைத்து நீயும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு முன்னால் பேசுவதையெல்லாம் நீ எடுத்துக்கொள்ளாதே, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி கண்ணீரோடும் கவலையோடும் நீ அமர்ந்திருந்தால் இந்த வாராகிக்கு சொல்வதற்கு எதுவும் இல்லாமலே இருக்கும். ஏனென்றால் வாராகி உன்னை நினைத்து அதிகமாக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த குழந்தைக்கு யாரும் தீங்கு செய்துவிடக் கூடாது, இது நம்முடைய குழந்தை என்றெல்லாம் எண்ணங்கள் சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு யாரும் தீங்கு செய்தா செய்யாமல் உன்னை எப்படி காப்பாற்றுவது என்றுதான் நான் முழுவதுமாக சிந்தித்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு யாருமே இல்லை, யார் இருக்கிறார்கள், நான் எங்கே செல்வது, யாரிடம் பேசுவது, யாரை நினைத்து பேசுவது, யாருமே இல்லாத எனக்கு என் எதை நினைத்து நான் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும், இப்படி எல்லாம் உன் மனக்குமுறலை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். நீ சொல்பவர்கள் உண்மையாகவே உன்னிடம் கேட்டுக்கொண்டு நீ நன்றாக இருக்க வேண்டும், நம்மிடம் இவ்வளவு உரிமையாக புலங்கு புலம்புகிறாளே, இப்படிப்பட்டவள் நிச்சயமாக நல்லவளாக தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை வாழ்த்துவார்கள் என்றா நினைத்தாய்? அப்படியெல்லாம் கிடையாது. அடுத்தவர் கெட்டுப்போனால் அந்த வாழ்க்கையில் குளிர் காயலாம் என்று நினைக்கும் உலகத்தில் இருந்து கொண்டு நான் நன்றானவள், நான் நன்றாக இருக்கிறேன், நான் நல்லவள் என்றெல்லாம் யாரும் அவர்களுக்கு பத் பட்டம் குத்தி கொள்ளக்கூடாது. அடுத்தவர்கள் பார்த்து உண்மையாகவே அவர்களுக்கு கொடுக்கும் இந்த செயலானது மிகவும் ஆணித்தரமாக இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாள், யாரை நினைத்தும் கவலைப்படுவாள், அவள் எந்த உதவியானாலும் செய்வாள், அனுதாபப்படுவாள், ஆறுதல் சொல்வாள், அவளிடம் இருக்கும் எந்த பொருளாக இருந்தாலும் தேவைப்பட்டால் கொடுத்து விடுவாள் என்றெல்லாம் சொன்னால் நிச்சயமாக அது உண்மையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தீங்காக சொல்வது அனைத்துமே அது அவர்களுடைய உடலானது உள்ளத்தையும் பாதித்து யார் இதற்கு காரணமோ அவர்களை போய் சார்ந்து அதன் மூலமாக அவர்கள் துன்பப்பட நேரிடும். அதனால்தான் ஒருவரை நினைத்து வருத்தப்படுவதோ அழுவதோ கூடாது என்று சொல்லப்படுகிறது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுது கவலையோடு அமர்ந்திருந்தால் இந்த வாராகி உன்னிடம் ஓடோடி வந்து விடுவேன் என்று உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக இவ்வளவு கவலைப்பட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறாய்? உன் துயரங்களை துடைத்து விடுவதற்காக வந்திருக்கிறேன் இந்த வாராகியானவள். உன் துயரத்தை துடைப்பதற்கு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கைக்கு எதை தந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாயோ, எது உன்னிடத்தில் இருந்தால் நீ அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருப்பாயோ, உனக்கு எதெல்லாம் சிறந்ததாக நீ எடுத்துக்கொள்ளப்பட்டாயோ அனைத்துமே உனக்கு கொடுப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும், நீ நிம்மதியை தர வேண்டும், நீ எங்கு சென்றாலும் உனக்கு நல்ல ஒரு உற்சாகமான வரவேற்பு கிடைக்க வேண்டும். நீ ஏன் வந்தாய் என்று நினைப்பதை விட இவள் வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். அதுதானே உனக்கு தேவை. அத்தனையும் நான் உனக்கு தருவேன். எந்த நிலையிலும் கவலைப்படாதே, எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே. உனக்கு எது தேவையோ அனைத்தையும் நான் தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு தருவதற்கான தக்க தருணமும் கிட வந்துவிட்டது.
அனைத்தையும் தருவேன். நீ கவலைப்படாதே. முதலில் அதை நிறுத்திக்கொள். நீ கவலைப்பட்டு சோகமாக அமர்ந்திருந்தாலே இந்த வாராகி வாடி வதைந்து விடுகிறேன். அதை நீ புரிந்து கொள். இந்த வாராகியை வணங்கிய நீ எந்த நிலையிலுமே வருத்தப்படக்கூடாது. நம்முடைய குழந்தை தாயாக இருக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று எத்தனை முறையோ சொல்லிவிட்டேன். தாய் இல்லை என்று நீ நினைக்கிறாய். தாயா தாய்க்கு தாயாக நின்று உன்னை காத்து வந்து கொண்டிருக்கிறேன். எந்த இடத்திலாவது உனக்கு ஆபத்து என்று வந்துவிட்டால் அந்த இடத்தில் வாராகி நிற்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்துவிட்டேன் என்று அங்கே நின்று கொண்டிருக்கிறேன். உனக்கு எந்த இடத்திலும் ஆபத்து வராது. உனக்கு நல்லதுதான் நடக்கும். எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. எந்த தீய செயல்களுக்குள்ளும் நீ மாட்டிக்கொள்ள மாட்டாய். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு அனைத்துமே இனி நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயமும் நல்ல விஷயமாக தான் நடக்கும். இனி வரும் காலங்கள் உனக்கான காலங்களாக தான் இருக்கும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வாராகி நினைத்து உன்னை வாழ்த்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்ல விஷயமாகவே இருக்கும். உன்னை சுற்றி நல்லவர்கள்தான் இருப்பார்கள். எந்த தீங்கும் உனக்கு நடந்து விடாது. நீ சந்தோஷமாக இரு அம்மா. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரம்மா. உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரம்மா. உனக்கு தான் இந்த தாய் இருக்கிறேன். தயவு செய்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நீ சந்தோஷமாக இருந்தால் உன் நீ வணங்கும் இந்த வாராகி தாயானவள் நானும் சந்தோஷமாக இருப்பேன். ஜெய் வாராகி.